வணக்கம் அன்பான சகோதர சகோதரிகளே, RT world channel வீடியோவில் இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து பொது அறிவியலை எடுத்து இந்தியாவின் புவியியலுக்கான சிலபஸ் வைஸ் நோட்ஸ் சமச்சீர் பாடப்புத்தகத்தில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது தான். பொது அறிவியலுக்கான வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கோங்க. இந்தியாவின் புவியியல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அமைவிடம், இயற்கை அமைவுகள், பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை, இந்திய ஆறுகள், மண், கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள், காடு மற்றும் வன உயிரினங்கள், வேளாண் முறைகள். இதில் அமைவிடம், இயற்கை அமைவுகள், பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலைக்கு வந்து எந்த வகுப்பு சார்ந்த பாடங்கள் படிக்கணும் அப்படின்னா பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் 6th std, நிலப்பரப்பும் பெருங்கடல்களும் 6th std, சூரிய குடும்பம் மற்றும் பூமி 11th std, ஆசியா மற்றும் ஐரோப்பா 6th std, புவி மாதிரி 6th std, நிலத்தோற்றங்கள் 7th std, கண்டங்களை ஆராய்தல் வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா 7th std, கண்டங்களை ஆராய்தல் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் அண்டார்டிகா 8th std, இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால அமைப்பு 10th std, வானிலையும் காலநிலையும் 8th std, நீரியல் சுழற்சி 8th std, வளிமண்டலம் 9th std, India காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் 10th std, நிலக்கோளம் 1 புவி அகச்செயல்பாடுகள் 9th std, அதே மாதிரி நிலக்கோளம் 2 புவி புறச் செயல்பாடுகள் 9th std, வளிமண்டலம் 11th std. அதில் வரக்கூடிய நீர் வளங்கள், இந்திய ஆறுகள், மண், கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்களுக்கு வந்து வளங்கள் 6th std, 7th std, பாறை மற்றும் மண் 8th std, நீர்க்கோளம் 9th std, தொழிலங்கள் 8th std, வளங்கள் மற்றும் தொழிலங்கள் 10th std, வளங்கள் 12th std, தொழில்கள் 12th std. Next topic காடு மற்றும் வன உயிரினங்கள், வேளாண் முறைகள். இதற்கான பாடம் மற்றும் வகுப்பு தலைப்பு சுற்றுலா 7th std, உயிர்கோளம் 9th std, 11th std, India வேளாண்மை 10th std மற்றும் வேளாண்மை கூறுகள் 10th std. Next topic போக்குவரத்து தகவல் தொடர்பு. இதற்கான பாடத்தலைப்புகள் இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் 10th std, புவி தகவலியல் 12th std. Next topic சமூக புவியியல், மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல், இனம், மொழிக்குழுக்கள் மற்றும் முக்கிய பழங்குடிகள். இதற்கான வகுப்பு மற்றும் பாடத்தலைப்புகள் மக்கள் தொகையும் குடியிருப்புகளும் 7th std, இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல் 8th std, Tamil Nadu மானுட புவியியல் 10th std, கலாச்சார மற்றும் அரசியல் புவியியல் 12th std. Next topic இயற்கை பேரிடர், பேரிடர் மேலாண்மை. இதற்கான வகுப்பு மற்றும் பாடத்தலைப்புகள் இயற்கை இடர்கள், பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளல் 7th std, இடர்கள் 8th std, பேரழிவு முகாமைத்துவம் பேரழிவு - 9th std. Next topic வந்து இயற்கை பேரிடர், பேரிடர் அபாய குறைப்பு விழிப்புணர்வு - 11th std. மனிதனால் ஏற்படும் பேரிடர்கள், பேரிடர் அபாய குறிப்பு விழிப்புணர்வு - 12th std. Next topic சுற்றுச்சூழல் மாசுபடுதல், காரணங்களும் தடுப்பு முறைகளும், பருவநிலை மாற்றம், பசுமை ஆற்றல். இதற்கான பாட வகுப்பு தலைப்புகள் பேணத்தகுந்த மேம்பாடு - 12th std, வளங்கள் - 12th std மற்றும் சுற்றுச்சூழல் பொருளியல் - 12th std. Next வீடியோவில் இந்தியாவின் வரலாறும் மற்றும் பண்பாடும் பார்க்கலாம்.